எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் நீ என்னால மறக்கப்படுவதில்லை, நீ என் மேல வைத்த நம்பிக்கை வீணாக போகிறது இல்லை என்று சொல்லி இந்த மாத சபையை பார்த்து பேசுகிறார். எளியவன் மறக்கப்படுவதில்லையா, சிறுமைப்படுத்தப்பட்டவங்க அவங்களுடைய நம்பிக்கை. இந்த வார்த்தைய ஆண்டவர் என்னோடு பேசும்போது எனக்கு மிகவும் ஆச்சரியமா இருந்தது. எளியவன் தான் மறக்கப்பட மாட்டான், சிறுமைப்படுத்தப்பட்டவனுடைய நம்பிக்கை தான் கெட்டு போகாதுன்னா எனக்கு புரியல ஆண்டவரே. அதுக்கு எளியவர்களை நாங்க எங்க தேடி போறது, சிறுமைப்படுத்தப்பட்டவங்களை நாங்க எங்க போய் பாக்குறதுன்னு பார்த்தா ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, அவருடைய அவரை நம்பி இந்த பூமியில யார் வாழ்றாங்களோ அவங்கதான் எளியவர்கள். எளியவர்கள்னா உண்மையான தேவ பிள்ளைகள். ஆமென். எளியவர்கள்னா இந்த பூமியில எளியவர்கள் யாரு வலியவர்கள் யாருன்னு பல பல தராசு அளவுகோல் வச்சிருக்கிறாங்க. என்னன்னு, பணம் படைத்தவர்கள் வலியவர்கள், பணம் இல்லாதவர்கள் எளியவர்கள். சில சில பட்டியலிட பட்டியல் படுத்தப்பட்ட சாதியினர் எளியவர்கள். சில என்னது அதுக்கு கொஞ்சம் மேல தங்களை சொல்லிக்கொண்டு இப்படி ஒரு சொல்லு சாதியை சொல்லி தங்களை பெருமை காட்டுகிறவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், இப்படி பல ஒப்பீடுகளையும் பல தராசுகளையும் அந்த நிறுத்து பார்க்கிற தராசு அளவுகோள்களையும் இந்த பூமி வைத்திருக்கிறது. ஆனா ஆண்டவருடைய பார்வை முற்றிலும் வித்தியாசமானது. அவர் சொல்லும் போது அதான் சொன்னாரு, பரலோக ராஜ்யத்தில் மிகவும் சிறியவன் யாரா? யோவானை காட்டிலும் எல்லாரை காட்டிலும் பெரியவனாகிய ஸ்திரீகளிடத்துல பிறந்த எல்லாரை காட்டிலும் பெரியவனாகிய இந்த யோவானை பார்க்கிலும் அவன் தான் என்ன பண்ணுவான், பெரியவனாக இருப்பான். நான் எனக்கு ஒரு வெளிப்பாடு கொடுத்தாரு. அந்த வெளிப்பாடை பேசும்போது யாருமே விரும்ப மாட்டாங்க. ஆண்டவர் மறுமையில நியாய தீர்ப்புல திரளான கூட்டத்தாரை கொண்டு வந்து வெள் ஒரு மேய்ப்பனானவன் வெள்ளை ஆட்டையும் செம்மறி ஆட்டையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல பிரிச்சு வெள்ளை ஆட்டை தன்னுடைய இடது பக்கத்திலையும் செம்மறி ஆட்டை தன்னுடைய வலது பக்கத்தில நிறுத்திட்டு செம்மறி ஆடை பார்த்து நல்லது என் பிதாவினால் ஆசீர்வதி, வெள்ளாடுகளை பார்த்து சபிக்கப்பட்டவர்களே அப்படின்றார்.
நான் சொன்னேன், இந்த ரெண்டு இடத்துல உங்களுக்கு எங்க இருக்கணும்னு ஆசை? அங்க ரெண்டு கூட்டம் இல்ல, மூணு கூட்டம். அங்க இருந்தது எத்தனை கூட்டம்? அங்க இருந்தது எத்தனை கூட்டம்? வெள்ளாடு, இன்னொரு கூட்டம் செம்மறி ஆடு, இன்னொரு கூட்டம் ஆஹ் மிகவும் சிறியவர்கள். அல்லேலூயா. மிகவும் சிறியவர்கள் ஆகிய இவர்களுக்கு நன்மை செய்தவர்களை எல்லாம் செம்மறி ஆட்டு கூட்டத்துல நிறுத்திட்டார். மிகவும் சிறியவர்கள் ஆகிய இவர்களுக்கு நன்மை செய்யாதவர்களை எல்லாம் வெள்ளாட்டு கூட்டத்துல நிறுத்திட்டார். இப்போ புரியுதா? சிறியவர்களுடைய நம்பிக்கை என்ன பண்றது இல்ல, மர சிறியவர்கள் மர சிறுமைப்பட்டவர்கள் மறக்கப்படுவதில்லை. எளியவர்களா மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்படுத்தப்பட்டவருடைய நம்பிக்கை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை என்ன பண்றது இல்ல, கெட்டு. அப்படின்னா யாரோ பாவம் ரோட்ல ரொம்ப வருஷமா வேலையே செய்யாம, வேலையே இல்லாம ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறார், அவர் ரொம்ப எளிமையானவர், அவரை ஆண்டவர் மறக்கவில்லை அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அவங்களையும் மறக்க மாட்டார். அவர் தேவனா இருக்கிறதுனால ஒரு ஒரு காகம் கூட நீங்க பாருங்களேன், ஒரு காக்கா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காக்கா தன்னுடைய குஞ்சு காக்காவுக்கு என்ன பண்ணும்? ஆதாரம் கொடுக்கும்ல. போன இடத்துல சரி கரண்ட் அடிச்சிருச்சு, காக்கா என்ன பண்ணிடுச்சு? கரண்ட் அடிச்சு செத்துருச்சு. இந்த குஞ்சு காக்கா ஆ ஆ ஆன்னு கூப்பிட்டு பாருங்க, ஆண்டவர் அந்த சத்தத்தை கூட கேட்பார். அல்லேலூயா. அதன் அடிப்படையில இந்த பூமியில இருக்கிற எல்லாரையும் போஷிப்பார். திடீர்னு பிச்சைக்காரர்களை கூட யாரையோ கொண்டு போஷிப்பாரு, ஏழைகளை போஷிப்பாரு. ஆனா இங்க சிறியவர்கள் எளிமையானவர்கள் அப்படின்னு சொல்லப்படுறது, இந்த பூமியில எதையுமே நான் நம்ப மாட்டேன், கடவுளை மட்டும் நம்ப போறேன். நான் பிறந்த ஜாதியை நம்பினேன்னா எனக்கு ஏதோ ஒரு கிடைக்கும், ஏதோ ஒரு ஒரு நன்மை கிடைக்கும், அதை நான் நம்ப மாட்டேன். ஏன் நான் செய்கிற வேலையை நம்பினேன்னா எனக்கு மேன்மை இருக்கு, நான் அதை நம்ப மாட்டேன். நான் படிச்ச படிப்பை நம்பினேன்னா எனக்கு பெருமை இருக்கு, நான் அதை நம்ப மாட்டேன். நான் கடவுளை மட்டும்தான் நம்ப போறேன். நான் அவரை மாத்திரம் நம்பி அவருக்கு பிரியமா வாழ போறேன்ற ஒரு தீர்மானத்தை யார் எடுக்கிறாங்களோ அவங்கதான் எளிமையானவங்களா பார்க்கப்படுவாங்க. அன்று தம்முடைய உபதேசத்தை தொடங்கும் போது எனக்கு ரொம்ப, நான் உண்மையா சொல்றேன், என்னுடைய பெரிய சவாலே அதுதான். சில பேர் தாங்கள் தான் சிறந்த சபைன்னு சொல்றதுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்துல பதிம பதினாலாம் அதிகாரத்தை எடுத்து ஏழாம் அதிகாரத்தை எடுத்து அங்க சொல்லப்பட்டிருக்க லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் யார் தெரியுமா? பிதாவின் நாமம் என்ன தெரியுமா? அவங்க பாடுற யாருக்கும் கேட்காத பாட்டு என்ன தெரியுமா? கரைப்படாத வாழ்க்கைனா என்ன தெரியுமா? கற்புள்ள வாழ்க்கைனா என்ன தெரியுமா?
ஆட்டுக்குட்டியானவர் எங்க போனாலும் அவரை பின்பற்றுறதுன்னா என்ன தெரியுமோ பயங்கர பயங்கர ஆழமா பேசுவோம். இதெல்லாம் யாரோ சொல்லி தராங்களா? நாங்க தான் கரெக்டா சொல்லி தரோம்னு சொல்லும் போது அந்த பிரசங்கங்களை கேட்கும் போது நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். ஆஹா, என்ன ஒரு வெளிப்படுத்தின விஷயத்துல என்ன ஒரு ஆழத்தை பேசுறாங்கன்னு ஆண்டவர் ஒரு நாள் சொன்னார். அதெல்லாம் ஒரு பெரிய ஆழம் கிடையாது, அதெல்லாம் ஒரு பெரிய அகலம் கிடையாது. மத்தேயு அஞ்சு ஆறு ஏழுல நான் சொன்ன வாழ்க்கை தான் அது. வெளிப்படுத்தல் பதினாலு நாளே பயம், ஐயோ அவர்களோ அங்கே இருப்பார்கள், நாங்களோ இங்கே இருப்போன்ட்டு. அது கிடையாது. நல்லா கவனிங்க. அந்த உபதேசத்தை ஒரு மனுஷன் கடவுளை போல மாறணும், இயேசுவை போல மாறணும், இயேசுவை போல தியாகிய வாழணும்னு சொல்லி தொடங்கும் போதே என்ன தெரியுமா சொல்றாரு? ஆவியில் என்ன பண்ணுங்க, ஆவியில் எளிமை உள்ளவர். ஆவியில எளிமையா வாழ ஆரம்பிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் நினைவுக்குள்ள நம்ம வந்துருவோம். ஆமென். நம்மள அவரால் மறக்க முடியாது. ஆ யாரு ஆவியில எளிமையா இருக்காங்களோ, ஆவியில எளிமைன்னு என்ன தெரியுமா? ரொம்ப ஈஸி தான். நான் பலமுறை சொல்லிட்டேன். உடையில எளிமையா காட்டுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உடையில எளிமையா காட்டுறவங்க இன்னும் நடையில கூட எளிமையா காட்டுறவங்க இருக்கிறாங்க. இன்னும் என்னென்னமோ நான் ரொம்ப தாழ்மையானவன், அதுல நம்ம உள்ளான இருதயத்தின் ஆழத்துல ஒரு தாழ்மை இருக்கு. யாருன்னா என்னை யார் என்ன சொன்னாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன். இதை விட பெரிய தாழ்மை கிடையாது. நான் சொல்றது புரியுதா? எனக்கு எதிராக யார் என்ன பேசினாலும் என்னால தாங்க முடியும். இன்னொன்னு தெரியுமா, நான் அதான் நான் சொன்னேன்னு கூட நினைக்கிறேன். பெருமை ஒருத்தவங்களுக்குள்ள வந்துடுச்சுன்னா, பெருமை, இது பெருமையை குறித்த பிரசங்கமும் கிடையாது. ஆனா நான் இங்க சொல்ல வேண்டிய அவசியத்தை கொண்டு நிக்கிறேன். பெருமை ஒரு மனுஷனுக்குள்ள வந்துடுச்சுன்னா அவனை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. பொறாமை அந்த மனுஷனுக்குள்ள வந்துடுச்சுன்னா அவனை எதிர்த்து யாராலையுமே வர முடியாது. பகை ஒரு மனுஷனுக்குள்ள வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவனை யாராலையுமே கடவுளோட ஒப்புரவாக்க முடியாது. இந்த வார்த்தைகளை ஆண்டவர் எனக்கு தருகிற கிருபையை கொண்டு நான் திரும்ப உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். எந்த மனுஷனுக்குள்ள முதல்ல பெருமையா, பெருமை எந்த மனுஷனுக்குள்ள வருதோ அந்த மனுஷனை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. அந்த மனுஷனை அவனுக்கு அவனே ராஜாவாயிருவான். அவன் எந்த மனுஷனுக்குள்ள பொறாம வருதோ அந்த மனுஷனை எதிர்த்து யாராலையுமே பொறாமையோ வென்றால் அதற்கு முன் நிற்கத்தக்கவன் யார்? யாராலையும் முடியாது. அதே எந்த மனுஷன் இருதயத்துக்குள்ள பகை வருதோ அந்த மனுஷனை கடவுளோட ஒப்புரவாக்க யாராலையுமே முடியாது. இதெல்லாம் நம்ம இருதயத்துக்குள்ள நம்மளை எளிமையா வாழ விடாம தடுக்கிற சில குணங்கள். இந்த குணங்கள் நம்மளை தொடாதபடிக்கு எளிமையானவர்கள் அப்படின்னு வேதம் யார சொல்லுதுன்னா அது என்னதான் சொல்லுதுன்னு என்னதான் வேதம் சொல்லணும்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. எப்பயுமே வாக்குத்தத்தத்தை செய்தியை கொடுக்கும் போது ஒரு ஒரு கலக்கம் இருக்கும். காரணம் என்னன்னா, ஏன்னா ஆண்டவர் யாருக்கிட்ட சொன்னாரோ அவங்களுக்கு தானே நடக்கும். இல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லைன்னு யார்கிட்ட சொன்னாரு? யோசுவா கிட்ட சொன்னார். மோசே கிட்டே சொன்னாரு. மோசே கிட்ட சொன்னது போல மோசே கூட இருந்து காமிச்சாரு. யோசுவா கிட்ட வெளிப்படையா சொன்னாரு. இப்ப இங்க யோசுவாவா வாழ மாட்டேன், நான் என்ன பண்ண மாட்டேன், ஆண்டவருடைய ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு அவர் நீங்காம இருந்தார். நான் என்ன பண்ண மாட்டேன், சேராதிருப்பேன், நீங்காதிருப்பேன். அவரு அவர் என்னது, ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு நீங்காதிருப்பேன். நான் இவர் என்ன பண்ணுவாரு, சேராதிருப்பேன். அங்க வேத பாடம் நடக்கும்போது நான் அதுல சேராதிருப்பேன். யோசுவா அப்படி இல்லை. யோசுவா தேவனை விட்டு, தேவ சமூகத்தை விட்டு பிரிய மாட்டார், தேவ ஜனத்தை விட்டு பிரிய மாட்டார். அப்படி ஒரு ஐக்கிய அவனை பார்த்துதான் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன்னாரு. இவரு இஷ்டத்துக்கு நான் சபை பக்கமே வரமாட்டேன், ஜபத்துக்கு ஜபங்களுக்கு வரமாட்டேன், தேவ சமூகத்தை தேட மாட்டேன். ஆனா அவர் மட்டும் என்னை விட்டு விலகவும் கூட. என் சனிக்கிழமை சபையில பை ஃபாஸ்டிங் பிரேயர் இருக்கும். ஃபாஸ்டிங் பிரேயர் இங்க ஊழியக்காரு விசுவாசிகள்லாம் வந்து தொடங்கி ஜெபிச்சுட்டு இருப்பாங்க. இவர் போகும்போது கரெக்டா பத்து மணிக்கு பெல் அடிக்கும். ஆண்டவர் என்கிட்ட பேச போறாரு, பேச போறாரு, பேசிருங்க பேசிருங்க ஆண்டவர். டங்குன்னு முடிஞ்சவனே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை பேசிட்டீங்கப்பா அப்படின்ட்டு போவாங்க. ஆண்டவர் சொல்லுவார், பரலோகத்துல இருந்து சொல்லுவார், இதை நான் பேசலப்பா, இதை நான். நீங்க ஒரே ஒரு விஷயம், எந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்தாலும் அந்த வாக்குத்தத்தத்தை வேதத்துல யா வேதத்துல இருந்து தானே தருவாரு, பைபிள்ல இருந்து தானே வசனத்தை சொன்னா ஏத்துப்போம். இந்த பைபிள்ல இருந்து வாக்குத்தத்தம் வந்துச்சுன்னா இந்த பைபிள்ல எந்த நபருக்கு அந்த வார்த்தை சொல்லப்பட்டுச்சோ அந்த நபரை போல நாம் இருக்கணும். இந்த வா இன்னைக்கு இந்த மாத வாக்குத்தத்தம் ரொம்ப ஈஸி. மத்தபடி உன்னை விட்டு விலகுவதில்லை கைவிடுவதில்லைட்டான்னு வச்சுக்கோங்களேன், எம்மா யோசுவா மாதிரி நம்ம வாழ்றதுக்கு என்ன கஷ்டப்பட வேண்டியது இருக்குல்ல. இன்னும் வேற ஏதாவது சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், என்னது, நீ என் நாமத்தினால் நீ எதை கேட்டாலும் அது நான் உனக்கு, அது சீஷர்களை பார்த்து சொன்னார். சீஷர்களை போல அவரை எங்க பார்த்தாலும் பின்பற்றணும், ஐயோ ரொம்ப கஷ்டமாயிரும். இன்னைக்கு ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாரு. எலி எளியவன் அப்பா ஆண்டவர் என்னை மறக்காதபடிக்கு நான் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை இந்த மாசம். நான் ரொம்ப எளி ஏற்கனவே நான் எளிமையா தான் இருக்கேன், எளியவனா தான் இருக்கேன். அடுத்தது சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. இப்ப இதை சிந்திக்கும் போதுதான் எனக்கு ஒரு மூணு நபர்கள் ஞாபகம் வந்தாங்க. முதல் நபரு மத்தேயுவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். மத்தேயு ரெண்டு ஆறு.
யூதேயா தேசத்திலுள்ள
யூதேயால தான் இருக்குதா. யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே,
பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல,
உம் யூதாவின் பெரு பிரபுக்களிலே நீ என்ன கிடையாது.
சிறியதல்ல.
ஆனா ஊர் உன்னை என்னன்னு சொல்லிட்டு இருக்கு, ஊர் என்ன சொல்லிட்டு இருக்காத, மிக மிக சிறிய நகரம் அது, ஒண்ணுத்துக்கும் உதவாது, அது ரொம்ப சாதாரணமானது, எளிமையானது.
என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு
என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆள போகிற ஆளும் பிரபு
உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று
உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று.
தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள்.
அல்லேலூயா. எப்பிராத்தான்னு சொல்லப்படுற இந்த பெத்லகேமு, பெத்லகேம் அப்படின்னா பெத்னாலே வீடுன்னு அர்த்தம் இல்லையா? இந்த பெத்லகேம்னா அப்பத்தின் வீடுன்னு சொல்றாங்க. இன்னொரு அர்த்தத்துல ஆகாரத்தின் வீடுன்னு சொல்றாங்க. இந்த ஆகாரத்தின் வீடாகிய இந்த அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமு மிக மிக எளிமையானதும் மிக மிக சிறுமையானதுமா இருந்துச்சா. அந்த நகரத்துல, அந்த பட்டணத்துல, அந்த தேசத்துல எதுங்க ஒரு சாதாரண ஊர் எது, ரொம்ப சின்ன ஊர் எது? மிக மிக சிறுமையா எண்ணப்படுகிற, மிக மிக எளிமையா காணப்படுகிற அதுல இருந்து அவரு புறப்படுவார். வாக்குத்தத்தத்துல அதுதான், நீங்க வந்து அவரால் மறக்கப்படாம உங்க நம்பிக்கை கெட்டு போகாம இருக்கும்படிக்கு முதல்ல நீங்க உங்களை உணருங்க. யா- யாருக்குமே நம்ம பெரிய ஆள்னு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. மனித இயல்பு என்ன தெரியுமா? ஒரு மனுஷனை ஆண்டவர் ஆச்சரியமானவனா படைச்சிருக்கிறார். மனுஷன் ஆண்டவர் எப்படி படைச்சிருக்கிறாரு? ஆச்சரியமானவனா படைச்சிருக்கிறார். மற்ற எல்லா விலங்குகளை பார்க்கிறோம், எல்லா உயிர் எல்லாமே ஆச்சரியம் தான். ஆண்டவர் படைப்பு எல்லாமே, எல்லா படைப்புகளை பார்க்கிறோம், ஆண்டவர் படைப்பிலே மிக சிறந்த படைப்பு ஒண்ணு இருக்கும்னா அது மனுஷங்க தான். அந்த சிறந்த மனுஷனுக்கு எப்பயுமே சிறப்பு தான் பிடிக்கும். எந்த பிள்ளையாவது நான் எப்படியாவது கடைசி ரேங்க் எடுக்க ஆசைப்படுறேன்னு சொல்லி பாத்துறீங்களா? இந்த ஒரு முறை ஃபெயில் ஆகி பார்க்கணும்னு ரொம்ப விரும்புறேன், அப்படிப்பட்ட பிள்ளைங்களை யாராவது பாத்துறீங்களா? ஓ டவுனுக்கு ஓட்டு காலே உடஞ்ச காலா இருந்தா கூட, இல்ல பிறப்புலயே ஊனமானவனா இருந்தா கூட, ஓட்ட பந்தயத்துக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது கடைசி வரணும்னு விரும்புறேன். அவன் வர்றது கடைசியா இருக்கட்டும், ஆனா விருப்பம் என்னதான் இருக்கும்?
முதல்ல வரணும்னா இந்த சிறந்ததை விரும்ப வை விரும்புறதே நமக்குள்ள இருக்கிற இயல்பு. மனிதர்களுக்குள்ள இருக்கிற சிறந்ததை விரும்புறதாலதான் நீங்க போன்ல ஏதாவது வீடியோ பார்க்க போறேன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது கொஞ்சம் சிறப்பான பாட்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து பத்து லட்சம் பேர் பார்த்திருப்பான், அதை வந்து ஒரு எட்டு லட்சம் பேர் லைக் போட்டிருப்பான். சிறந்தது சிறந்ததை தான் எல்லா மனுஷங்க விரும்புவாங்க. ஆனா நம்மளை நீங்க சிறந்தவங்களா இருக்காதீங்க, நீங்க எளியவர்களா இருங்க. நான் சொல்றேன், எளியவர்களா இருக்கணும்னா என்னுடைய சிறப்பு என் ஆண்டவர் தான். நீ என்ன ஜாதி? நான் இயேசு ஜாதிங்க. நீ என்ன படிச்சிருக்கிற? இயேசுவை படிச்சிருக்கேன். இயேசுவை படிச்சவங்க பைபிள் படிச்சவங்க எல்லாம் பெரிய ஆள் கிடையாது. பைபிள்ல இயேசுவை படிச்சவங்க தான் பெரிய ஆள். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இயேசு இருக்கிறார் பைபிள்ல. இயேசுவை அறியப்படுத்ததான், இயேசுவை இன்னும் இன்னும் அறிய வைக்கதான் நம்மளுக்கு பைபிள். ஆனா இவங்களுக்கு வேற என்ன இருக்கு? நாங்களாம் பாருங்க, பத்தாவது புக்கு படிச்சோம், பன்னெண்டாவது புக்கு படிச்சோம், இப்ப என்ன படிக்கிறோம்? யூஜி படிக்கிறோம், பிஜி படிக்கிறோம், அப்புறம் பிஹெச்டி பண்றோம், அப்புறம் என்னென்னமோ பண்றோம், என்ன இன்னும் ஐஏஎஸ் பாட்டு பார்க்க ட்ரை பண்றோம், என்னென்னமோ நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இவனுங்க மட்டும் ஒரே புக்கை வச்சு காலங்காலமா படிச்சுட்டு இருக்கானுங்க. இந்த புக்கை நாம் இதுவும் ஒருவேளை புக்கா இருந்திருந்தா நம்மளும் இதை படிச்சுட்டு வேற புக்கை தேடி போயிருந்திருக்கலாம். இது புத்தகம் அல்ல, தேவனுடைய வார்த்தை. இந்த புத்தகம் தேவனுடைய வார்த்தையாகி இந்த புத்தகம் இயேசுவை அறிவிக்க வந்திருக்கு. இயேசுவை நான் அறிஞ்சிருக்கிறேன், அவர் பெருகட்டும் நான் சிறுகட்டும்னு சொல்லி எளிமையா இருக்கிறவங்களை ஆண்டவர் மறக்க போகிறதில்லை, வெளிப்பட போறார். ஆமென். அது அவர் வல்லமையா வெளிப்படுறதுக்கு முன்னாடி அவர் எனக்குள்ள இருந்து கனியா வெளிப்பட விரும்புகிறார். நான் இன்னைக்கு இன்னைக்கு நான் முடிவெடுத்திருக்கிறேன், ஆவியின் கனி பட்டியலை எழுதி அதுக்கு ஆப்போசிட் எழுத போறேன். கர்த்தருக்கு சித்தமான வர பைபிள் ஸ்டடிக்கு முன்னாடி ஒரு சின்ன மெடிடேஷன் போடுவோம். ஆனா இன்னைக்கு வாக்குத்தத்தம், இந்த மாசம் வாக்குத்தத்தம் ஒரு திட்டமா சொல்லிட்டாரு, நீ உண்மையான தேவ பிள்ளையா இருந்தினா உன் இருதயத்துல எளிமை வந்துடும். உன் இருதயத்துல ஜாதி பெருமை கூட தப்பா நினைக்காதீங்க, யாரா இருந்தா என்ன, ஜாதி பெருமை கூட உங்களை கிறிஸ்துவ விட்டு தூர தூக்கி போட்டுரும். அதுல எளிமை இருக்காது. ஜாதி பெருமையில ஜாதியில என்ன இருக்காது? நீங்க எவ்வளவு ஐஸ்வர்யவானா இருந்தாலும் அது உங்களை பரலோகம் கொண்டு போவாது. ஆமென். அதுக்கு அந்த சிந்தை யாருக்கு இருக்குதோ அவங்களால எளிமையா இருக்க முடியும். ஆமென். எளிமையானவர்களை அவர் மறக்க மாட்டாரா?
அல்லேலூயா. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை என்ன ஆகாது, கெட்டு ஒருபோது என்ன பண்ணாது. நான் இன்னும் ஒருத்தர் மூணு பேரை சொன்னேன், ரொம்ப ஈஸி தான். மூணாவது ஆள் ரொம்ப ஆச்சரியம். ரெண்டாவது ஆளு தாவீது. படிக்க படிக்கல, உங்களுக்கு தெரியும். அந்த குடும்பத்துல கடைசியா பிறந்தவர் இல்லையா, எட்டாம் அவனா பிறந்தவர். அந்த குடும்பத்தால அவர் மிகவும் சிறுமையா பார்க்கப்பட்டுட்டார், கண்டுகொள்ளப்பட்டார். அது நல்லா புரியும், அதை வாசிச்சா நல்லா புரியும். தீர்க்கதரிசி தான் வீட்டுக்கு வந்திருக்கும் போது கூட அவரு வேலையை பாரு, வேலையை பாரு, வேலையை பாரு. ஆடுமே ரொம்ப முக்கியம், ஆடுதான் ரொம்ப இப்ப ஆடுமே அந்த அளவுக்கு தான் நடத்தப்பட்டார். அவரும் அந்த எப்பிராத்தாவில எப்பிராத்தா சம்பந்தப்பட்டவர் தான், அந்த பெத்லகேம் ஊர்ல ஊர்ல இருந்தவர் தான். அவர் வழியில கிறிஸ்து வந்தார். ஆமென். நீங்க உங்க நீங்க பாருங்க, சிறுமையானவர்கள் நீங்க மறக்கப்படுவதில்லை, உங்க நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லைன்னு ஆண்டவர் சொல்றதுடைய காரியம் என்ன தெரியுமா? உங்க மூலமா தான் கிறிஸ்து வெளிப்பட போறார். உங்கள்ல இருந்து தான் ஆண்டவர் வெளிப்பட போறார். அல்லேலூயா. உங்களை கொண்டுதான் அவர் மற்றவங்களை விடுதலையாக்க போகிறார். எப்படி எப்பிராத்தா அந்த பெத்லகேம் ரொம்ப சின்ன ஊரா இருந்துச்சு, ஆனா அந்த ஊர்ல தான் இயேசு பிறந்தார், இயேசு அந்த ஊர்ல தான் இருந்துதான் புறப்பட்டாருன்னா, அதே மாதிரி தன் குடும்பத்துல சாதாரண மிக சிறியவனா எளியவனா யார் நினைக்கப்பட்டானோ அவன் தான் தேசத்தை ஆளுகிற ராஜாவாய் புறப்பட்டான். அவன் தான் தேவனுக்கு இருதயத்துக்கு ஏற்றவனாகவும் என்ன பண்ணா இருந்தா. கடைசியா ஒருத்தவங்களை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன், வேற யாரும் இல்ல, நீங்க தான். ஆஹ் இந்த செய்தியை கேட்கும் போதே நம்ம ரொம்ப சிறுமையாயிட்டோம், ரொம்ப எளிமையாயிட்டோம், ரொம்ப சிறுமைப்படுத்தப்பட்டுட்டோம். உண்மைதான். எப்பிராத்தா எப்படி சின்ன பட்டணமோ, தாவீது தன் குடும்பத்துல எப்படி மிகவும் சிறியவனோ, அது மாதிரி இந்த செய்தியை கேட்டுட்டு யாரெல்லாம் தங்களை வெறுமையா ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்துறாங்களோ, யாரெல்லாம் ஆண்டவருக்கு முன்பாக தங்களை முழுக்க முழுக்க அர்ப்பணிக்கிறாங்களோ, அவர் பெருகட்டும் நான் சிறுகட்டும் சொல்றாங்களோ, அவங்கள ஆண்டவர் கரம் பிடித்து நடத்த போகிறார். அப்படி ஆண்டவர் கரத்துல அர்ப்பணிக்கலாமா? நம்ம எல்லாம் எழுந்து நிக்கலாமா?